V.M. Khaleelur Rahman channel में आपका खैर मकदम है। அஸ்ஸலாமு அலைக்கும். இனி ஒரு குண்டு கூட பாயக்கூடாது: இஸ்ரேலுக்கு ட்ரம்ப் எச்சரிக்கை. இஸ்ரேல் தமது தாக்குதல் திட்டங்களை உடனடியாக நிறுத்த வேண்டும் என்று அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் கராராக எச்சரித்துள்ளார். கடந்த இருவார காலமாக மத்திய கிழக்கு ஆசிய பகுதியில் உள்ள இரு பெரும் நாடுகளான இஸ்ரேல், ஈரான் இடையே கடும் சண்டை நீடித்தது. அதில் இஸ்ரேலுக்கு ஆதரவாக அமெரிக்கா ஈரானில் உள்ள அணுசக்தி மையங்கள் மீது ஞாயிற்றுக்கிழமை மிக துல்லியமாக தாக்குதல் நடத்தியது. இதற்கு பதிலடியாக கத்தார், ஈராக்கில் உள்ள அமெரிக்க படைகள் மீது ஈரான் திங்கட்கிழமை ஜூன் 23ஆம் தேதி இரவில் ஏவுகணைகளை வீசி தாக்குதல் நடத்தியது. இதனைத் தொடர்ந்து இஸ்ரேலும் ஈரானும் போர் நிறுத்தத்துக்கு முழுமையாக ஒப்புக்கொண்டதாக திடீரென அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அதிகாரப்பூர்வமாக அறிவித்தார். ஆனால் அதன் பின்னர் ஈரான் இஸ்ரேலில் தாக்குதல் நடத்தியதாக இஸ்ரேல் குற்றச்சாட்டை சுமத்தியது. இந்த நிலையில் அமெரிக்காவுடன் மிக நெருக்கமாக தோழமை பாராட்டி வரும் யூத பூமியான இஸ்ரேலுக்கு டொனால்ட் ட்ரம்ப் கடும் எச்சரிக்கையை இன்று ஜூன் 24ஆம் தேதி விடுத்துள்ளார். அதில் ஈரான் மீது குண்டு வீசி தாக்குதல் நடத்தும் நடவடிக்கையை இஸ்ரேல் தொடரக்கூடாதென வலியுறுத்தியுள்ளார். போர் நிறுத்தம் அறிவிக்கப்பட்ட பின் இஸ்ரேல் ஈரானின் செயல்பாடுகள் மிகப்பெரிய விதி மீறல் நடவடிக்கையாகும். இஸ்ரேல் தமது தாக்குதல் திட்டங்களை உடனடியாக நிறுத்த வேண்டும் என்று ட்ரம்ப் தமது சமூக தளமான ட்ருத் சோஷியல் தளத்தில் பதிவிட்டு கராராக எச்சரித்திருக்கிறார். அவர் கூறியிருப்பதாவது: இஸ்ரேல் இனி குண்டுகளை வீசாதீர்கள். இதை நீங்கள் தொடர்ந்தால் அது மிகப்பெரியதொரு விதி மீறலாகவே கருதப்படும். உங்கள் விமானிகளை இப்போதே தாயகத்துக்கு திரும்பச் செய்யவும் என்று குறிப்பிட்டுள்ளார். இதனைத் தொடர்ந்து இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவிடம் ட்ரம்ப் தொலைபேசி வழியாக பேசியுள்ளார். அதன் பின் ட்ரம்ப் கூறியிருப்பதாவது: இஸ்ரேல் இனி ஈரானின் தாக்குதல் மேற்கொள்ளாது. ஈரானை நோக்கி சென்ற இஸ்ரேலின் போர் விமானங்கள் அனைத்தும் திரும்பி இஸ்ரேலுக்கே வர உள்ளன. ஆகவே யாரும் இனி துன்புற மாட்டார்கள். போர் நிறுத்தம் உடனடியாக அமலாகிறது. மிக்க நன்றி என்று குறிப்பிட்டுள்ளார். இந்த நிலையில் போர் நிறுத்தம் குறித்த இஸ்ரேலின் நிலைப்பாடு குறித்து இஸ்ரேல் அரசு ஊடகம் மூலம் தெரிவித்திருப்பதாவது: பரிசோதனை முறையிலான போர் நிறுத்தம் இரவு 7 மணி வரை கடைபிடிக்கப்படுகிறது. இந்த காலகட்டத்தில் இஸ்ரேல் அனைத்து விதமான இராணுவ நடவடிக்கைகளையும் தற்காலிகமாக நிறுத்தி வைக்கிறது. அப்போது ஈரான் தரப்பிலிருந்தும் தாக்குதல் நடத்தப்படாவிட்டால் இஸ்ரேல் தரப்பிலிருந்து கடைபிடிக்கப்படும் போர் நிறுத்தம் மேலும் கால நீடிப்பு செய்யப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இன்னொரு புறம் போர் நிறுத்தம் குறித்து ஈரானின் உயர்நிலை தேசிய பாதுகாப்பு கவுன்சில் தெரிவித்திருப்பதாவது: ஈரானின் இராணுவ அழுத்தத்தால் இஸ்ரேல் தமது தோல்வியை ஏற்றுக்கொண்டு தாக்குதலை நிறுத்த கட்டாயப்படுத்தப்பட்டுள்ளது. எனினும் ஈரான் படைகள் மிக எச்சரிக்கையுடனே இருக்கும். எவ்வித தாக்குதல் நடத்தினாலும் பதிலடி கொடுக்க தயாராக இருக்கிறது என்று தெரிவித்துள்ளது. Thank you for your listening.
Thanks for your listening. आपने सुना, बहुत बहुत शुक्रिया।